துலாம் ராசி நண்பேண்டா எந்த ராசிக்காரங்க கிட்ட எப்படி பழகணும் அப்படிங்கிற பதிவில் இன்றைக்கு துலா ராசி சுக்கிர பகவானுடைய ராசி. சுக்கிர பகவான் அதிர்ஷ்டகரமானவன் அப்படின்னு அர்த்தம், வசதியானவன் அர்த்தம், செல்வ செல்வாக்கு மிகுந்தவன் அப்படிங்கிறதும், அதே போல் நம்மளுடைய லக்ஸரி வாழ்க்கைக்கு இந்த சுக்கிரன் தான் காரணகர்த்தா. அப்படிப்பட்ட சுக்கிரனுடைய ராசியான துலா ராசிக்காரங்க நேர்மையாகவும் இருப்பாங்க, உண்மையாக உழைப்பார்கள், மற்றவர்கள்ட்ட உண்மையாக பழகுவாங்க. அப்போது இவங்க கிட்ட மற்ற ராசிக்காரங்க உண்மையாக பழகுவாங்களா, அந்த பழக்க வழக்கங்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம இந்த பதிவில் பார்ப்போம். இவங்க யார்கிட்டையுமே அதாவது என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒருத்தரை முதல்ல பழகிறதுக்கு முன்னால் அவருடைய நேர்மையும் உண்மையையும் இவர்கள் சோதிப்பார்கள். அந்த சோதனை இல்லாமல் அவங்ககிட்ட வந்து பழக மாட்டாங்க. ஆனால் பழகுவாங்க, அன்பெல்லாம் கொடுப்பாங்க, பாசத்தெல்லாம் கொடுப்பாங்க, கொஞ்சம் தள்ளி வச்சே பழகுவாங்க அப்படின்னு சொல்லணும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தேவையற்ற செயல்களால் அவங்களுடைய தேவையற்ற செயல்கள் நமக்கு பாதிக்கக்கூடாது அப்படிங்கிறத துளாராசி எப்பவுமே கண்ணும் கருத்துமாக இருப்பாங்க. பெண்கள் இவங்களை ரொம்ப விரும்புவாங்க துளாராசிக்காரங்க, ஏன்னா சுக்கிரனோட ராசி. அதே மாதிரி நீங்கள் வந்து பெண்களாக இருந்தால் அவங்கள ஆண்கள் ரொம்ப விரும்புவாங்க. அது வந்து என்ன அப்படின்னு கேட்டால், நீங்கள் அழகாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயம்லாம் கிடையாது. அவங்க உங்களுடைய மனதை கண்டிப்பாக ரசிப்பார்கள். உங்களுடைய வெளி தோற்றத்தை மட்டுமல்ல, உள் தோற்றத்தையும் சேர்ந்து ரசிக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். சுக்கிரன் தான் மிகப்பெரிய கலா ரசிகன் அப்படின்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட கலா ரசிகை ரசிகைகள் ரசிகர்கள் இந்த ராசியில் அதிகமாக இருப்பார்கள். இவர்கள் எந்த ஒரு தொழிலாக இருந்தாலும் சரி, வேலையாக இருந்தாலும் சரி, ரொம்ப அற்புதமாக செய்து முடிக்கக்கூடியவர்களாக இருக்கும். நேர்த்தியாக இருக்கும், நேர்மையாக இருக்கும். ரொம்ப ஒரு அதே போல் தன்னுடைய வாழ்க்கையை செதுக்கி செதுக்கி அற்புதமாக கொண்டு போவாங்க. ரொம்ப சந்தோஷகரமான வாழ்க்கையை இவங்க அடையணும். அதுக்காக தன்னுடைய முழு உழைப்பையும் இவங்க எப்பவுமே கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. உழைப்பின் மேல் அதிக அன்பு செலுத்தக்கூடியவர்கள். இப்படிப்பட்டவர்களுக்கு மற்ற ராசிக்காரங்க எப்படி பழகுறாங்க அப்படிங்கிறத பார்ப்போம். அதில் வந்து முதல்ல வந்து மேச ராசி அப்படிங்கிறது செவ்வாவோட ராசி. அதே போல் விருச்சிக ராசியும் செவ்வாவுடைய ராசி. இவங்க சூப்பராக பழகுவாங்க சார். இவங்களுடைய நேர்மை உண்மையை இவங்க பறைசாற்றுவாங்க. வெளியில் போய், சார் அவர் நான் ரொம்ப உண்மையான ஆள் சார், அவர் கூட பழகிறதுக்கு எனக்கு பிடிச்சிருக்கு சார் அப்படின்னு சொல்லி இந்த செவ்வாயும் சுக்கிரனும் அவ்வளோ ஒரு அன்பு ஈடுபாடு இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதில் மேசராசிக்காரங்களை வந்து சில நேரங்களில் இவங்க வந்து துளாராசிக்காரங்க ஒரு காதல் வலை பின்னி அதில் வந்து மெதுவாக திருமண வாழ்க்கை வரைக்கும் போய் அந்த வாழ்க்கையை செம்மையாக கூட வாழக்கூடிய அமைப்புகள் இவங்களுக்கு உண்டு. அதே போல் வந்து விருச்சிக ராசிக்காரங்களை குடும்பத்தில் ஒருத்தராக பழகக்கூடிய அமைப்பு உண்டு. ஒரு நண்பர்கள் இருந்தாலும் சரி, அவங்க வீட்டு எல்லா விசேஷங்களுக்கும் இவங்க முன்னால் போய் நிற்பாங்க. அதே மாதிரி விருச்சிக ராசிக்காரங்க இவங்களுக்குன்னா எந்த ஒரு உதவியும் ஆழ்ந்து செய்வாங்க அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதனால இந்த செவ்வாவுடைய ராசி ரெண்டுமே ஒரு மிகப்பெரிய பலமிக்க ராசிகளாக இவங்களோட பயணம் பண்ணுவாங்க. அடுத்தால உங்க ராசிக்கு அந்த உங்க சுக்கிரனுக்கு அதிபதியான இன்னொரு ரிஷப ராசிக்காரங்க இருக்காங்க. அவங்க கொஞ்சம் எப்பவுமே மேனாமினிக்கி அப்படின்னு ஒரு வார்த்தையை நம்ம இந்த இடத்துல பதிவு பண்ணணும். ஏன்னா இங்கே சுக்கிரன் வந்து சார் என்ன சொல்கிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சுக்கிரன் அப்படின்னு ஒரு அழகு கலைன்னு சொல்கிறோம். இப்போ நம்ம ஒரு மேக்கப் பண்ணுறோம்.
சும்மா ஒரு சாதாரணமாக ஒரு பவுடர் போட்டு ஒரு பொட்டு வச்சு அல்லது ஒரு தேநீர் பூசி அல்லது சாதாரணமாக மற்ற மதத்துக்காரங்களாக இருந்தால் ஒரு பவுடர் மட்டும் போட்டு ஒரு சாதாரணமாக வந்து உட்கார்ந்து ஒரு அழகாக இருப்பாங்க. அது துலா ராசி. இன்றைக்கி முகத்தில் பெயிண்ட் அடிக்கிறதுலேருந்து அந்த வாசனை திரவியங்கள்லாம் பயங்கரமாக இது பண்ணி அப்ளை பண்ணி வந்து நிற்கிறது தான். ஏன்னா சுக்கிரனுடைய எங்கன்னா இருக்குது சந்திரன் உச்சம், ம என்ன மனோபலத்தை அதிகப்படுத்துவார், இன்னும் இன்னும் அழகாக இருக்கணும், இன்னும் இப்போ நல்லா இவ்வளோ நல்லா இல்லையோ அப்படிம்பாங்க. இவங்க இவங்ககிட்ட கொஞ்சம் ஒத்து வர்றது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ரெண்டு பேருமே சுக்கிரனுடைய ராசி தான். ஆனால் இவங்களுடைய கான்செப்டும் அவங்களுடைய கான்செப்டும் அவங்களுடைய டேஸ்ட்டும் இவங்களுடைய டேஸ்ட்டும் கொஞ்சம் வித்தியாசப்படும். ஆனால் ரிஷப ராசிக்காரங்க துலா ராசிக்காரங்களை விரும்புவாங்களே தவிர அந்த ஒரு நட்பு பயணம், நண்பன்டாங்கிற பயணத்தை முழுமையாக பயணம் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்கும். ஆனால் அதே நேரத்தில் ஒரு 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 விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், இன்றைக்கி ஒரு மேக்கப் மேனாக இருக்கிறாங்கன்னா ரிஷபராசிக்காரருக்கு துலா ராசிக்காரங்க மேக்கப் மேனாக இருந்தால் ரிஷபராசிக்காரங்களுடைய அழகு பயங்கரமாக இருக்கும். அப்போ அந்த மாதிரி விஷயத்தில் ரிஷ என்ன செய்வாங்க, துளாராசிக்காரங்களை கண்டிப்பாக விரும்புவாங்க. புரிஞ்சுங்களா? அதே மாதிரி இவங்க ஒரு தொழில் செய்கிறாங்க அப்படின்னா ஒரு ஆடம்பரமான விளம்பரங்களுக்கு ரிஷபராசிக்காரங்களை என்ன செய்யலாம், அவங்க வந்து ஒரு எதையுமே மாய எண்ணங்களோட அற்புதமாக அதை வெளிக்கொண்டு வரக்கூடிய சக்தி அவங்ககிட்ட உண்டு. இப்படி தான் அந்த நண்பன் அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் ஒரு ராசி இருக்கும். அதில் ஏற்ற இறக்கங்கள் தான் அந்த நண்பர் நட்பா நட்பு இல்லையா அப்படிங்கிறத கொண்டு போவோம். புரிஞ்சுங்களா? அடுத்த மிதுன ராசிக்காரங்களும் அடுத்த கன்னி ராசிக்காரங்க ரெண்டு பேருமே புதனுடைய ராசிக்காரங்க. புதன் அப்படிங்கிறது நல்ல ஒரு புத்திசாலித்தனம், நல்ல ஒரு அறிவு ஆற்றல் உடையவர்கள். இவங்க துளாராசிக்காரங்க கூட ரெண்டு பேருமே அற்புதமாக இணைஞ்சு போவாங்க. மிதுன ராசிக்காரங்க ரொம்பவே இணைஞ்சு போவாங்க. ஒரு கிட்டத்தட்ட ஒரு காட்ஃபாதர் மாதிரி துளாராசிக்காரங்களை வச்சுருவாங்க. அதாவது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா அவங்களுடைய அறிவாற்றலை இவங்க தான் அவங்க செதுக்குவாங்க. செதுக்கக்கூடிய அமைப்பு உண்டு. இப்போ நீங்கள் ஒரு மிதுன ராசிக்காரங்க ஒரு ப்ராடக்டை உருவாக்குறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த ப்ராடக்டை வெளியில் அந்த ப்ராடக்டை கொண்டு வந்து வெளியில் காமிக்கக்கூடியவர் யாருன்னு கேட்டிங்கன்னா இந்த துளாராசிக்காரங்க. அப்போ இவங்களுக்கு ஒரு காட்ஃபாதர் மாதிரி தன்னுடைய பலத்தை இவங்க வெளியே கொண்டுட்டு வர்றவங்களா இருப்பாங்க. அப்போது அதே மாதிரி துளாராசிக்காரங்களுக்கு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா இவங்களுடைய முழு பலமே அங்கே எனது அந்த மிதுன கடந்த ராசியை நம்பி இருக்கும். அவங்க எது செஞ்சாலும் இவங்க கரெக்டு அப்படிங்கிற ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக வருவாங்க. அதே மாதிரி கன்னி ராசிக்காரங்கிட்டையும் அந்த துளாராசிக்காரங்க சில விஷயங்கள் ஏற்ற இறக்கங்கள் இருக்கும். ஆனால் அவங்க என்ன செய்வாங்க, துளாராசிக்காரங்க அட்ஜஸ்ட் பண்ணி போவாங்க. ஆனால் தப்பு சில விஷயங்களில் கன்னிராசிக்காரங்கள் சில விஷயங்களில் சில தவறுகள் பண்ணும்போது இவங்க தப்புங்கிறதையும் தெளிவாக சொல்லுவாங்க. இதை தாண்டி சில வாய்ப்புகளையும் அவங்களுக்கு கொடுத்து இவங்க பழகுவாங்க. ஆனால் என்ன இருக்குன்னா கன்னிராசிக்காரங்க துளாராசிக்காரங்களுடைய பழக்கத்தை விட மாட்டாங்க. எப்படி முடியாத அவங்கள உங்களோட இணைஞ்சே செயல்படணும் அப்படிம்பாங்க. சில நண்பர்கள் இருப்பாங்க, நம்ம எங்கே போனாலும் துரத்திக்கிட்டே வருவாங்கன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அது இந்த கன்னிராசிக்காரங்க.
அடுத்தால கடகராசிக்காரங்களை பார்த்துக்கிட்டிங்கன்னா துளாராசிக்காரங்களோட ரொம்ப இனிமையாக பழகுவாங்க, சந்தோஷமாக பழகுவாங்க. கண்ணீரை அந்த துளாராசிக்காரர்களை கொஞ்சமாவது நீங்கள் ரிலாக்ஸாக இருங்க சார். எப்பவும் உழைப்பு, உண்மை, நேர்மை இப்படி உங்களுடைய விஷயங்களை நீங்கள் பண்ணிட்டு போகிறீங்க, கொஞ்சமாவது ரிலாக்ஸாக இருங்க அப்படின்னு ஒரு மனோதத்துவ டாக்டர் மாதிரியே இவங்க என்ன செய்வாங்க, இவங்க கூட ஹேண்ட் பண்ணுவாங்க. சில சந்தோஷங்களுக்கு அவங்க என்ன செய்வாங்க, அற்புதமாக உதவுவாங்க. அந்த அதே மாதிரி துளாராசிக்காரங்கள் அந்த மாதிரி ஒரு மனதை நிலைப்படுத்துவதற்கு அவங்கள பயன்படுத்தக்கூடிய அமைப்பு உண்டு. அதனால தான் இந்த இடத்துல ஒரு அற்புதமாக இருக்கும். அடுத்தால பார்த்தீங்கன்னா சிம்மராசிக்காரங்க கொஞ்சம் ஹெட் வெயிட்டாக போய் துளாராசிக்காரங்கிட்ட பழகுவாங்க. எவ்வளோ இவங்க நேர்மையாக இருந்தாலும் அவங்க எல்லாத்தையுமே சாதாரணமாக எடுத்துகிட்டு போயிடுவாங்க. ஒரு அப்படி எடுத்துகிட்டு போகும்போது இவங்க வந்து துளாராசிக்காரங்களும் மேக்சிமம் சிம்மராசிக்காரங்களை கண்டுக்கிட மாட்டாங்க. சிம்மராசிக்காரங்களும் துளாராசிக்காரங்களை கண்டுக்கிடவே மாட்டாங்க. இவங்க ரெண்டு பேரும் கொஞ்சம் நட்பாக இருக்கிறது கொஞ்சம் ஒரு அபூர்வமான ஒரு விஷயமாவே இருக்கும். அந்த அளவுக்கு இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் உள்ள அவங்க வந்து ஆதிக்க சக்தி, இவங்க வந்து உழைப்பு சக்தி அப்படின்னு நம்ம ரெண்டாக பிரிச்சிடறோம். அதனால இந்த ரெண்டு சக்தியும் கொஞ்சம் என்ன செய்யாது, சில இடத்துல ஒத்து போகாது. தேவைக்கு மட்டும்தான் இவங்க ரெண்டு பேருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் பயன்படுத்திடுவாங்க. அடுத்த துளாராசிக்காரர்கள் குருவோட ராசியான தனுசு ராசியும் மீன ராசியும் எப்பவுமே குருவுக்கும் சுக்கிரனுக்கும் ஒத்து வராதுன்னு ஒரு விதி உண்டு. ஏன்? குரு தேவகுரு, இவர் அசுர குரு அப்படிம்பாங்க. அதாவது இவங்க உழை இந்த சுக்கிரன் வந்து உழைப்பாளிகளுக்கும் இந்த வாழ்க்கையை வந்து செதுக்கக்கூடியவர்களுக்கும் நல்ல உதவி செய்யக்கூடியவர். அவங்க வந்து நான் குரு, நான் ஒரு ஸ்டேட்டஸ், நான் ஒரு சாமியார் மாதிரி அவங்க, புரிஞ்சுங்களா? எதுவுமே வந்து உழைப்பை சுரண்டுவாங்க. ஆனால் வந்து என்ன செய்வாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் தான் உன்னோட மேலே உள்ளவங்க அப்படின்னு அவங்க ஒரு அந்த தனுசு ராசியும் அந்த மீன ராசியும் அப்படி ஒரு கிரிக்கெட்டில் இருக்கும். இது சுத்தமாக சுக்கிரனுக்கு பிடிக்க பிடிக்கும். ஆனால் சுக்கிரன் தன்னுடைய வர்ற த தன்னுடைய பழகிறவங்களுக்கு வாழ்க்கையில் உயரணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வச்சுக்கிட்டே இருப்பாங்க. அவங்க வந்து என்ன செய்வாங்க, போதனை செய்யணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை மட்டும்தான் அந்த இடத்துல வச்சுப்பாங்க. அதை வந்து கொஞ்சமாவது தனுசு ராசி வந்து கொஞ்சமாவது புரிஞ்சுக்கணும். சில இடத்துல அவங்க செய்யக்கூடியது நல்லது தான் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் கெட்டு கொடுத்து போகும். மீனராசி சுத்தமாக விட்டு கொடுத்து போகும் சார். ஏன்னா காலச்சக்கரத்துக்கு பார்த்தீங்கன்னா ஆறு எட்டு சஷ்டாங்கம். அவர்கள் சொல்லக்கூடிய உபதேசமும் இவர்கள் செய்யக்கூடிய போதனைகளையும் ரெண்டுலேயும் வித்தியாசம் இருக்கும். உபதேசம் போதனை அப்படிங்கிற வார்த்தையிலேயே வித்தியாசம் இருக்கும். அதை நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ வித்தியாசங்களை உணர முடியும். அதனால தான் குருவுக்கும் சுக்கிரனுக்கும் ஆகாது அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் இந்த துலா ராசிக்கும் யாருக்கும் ஆகாது. அங்கே பார்த்தீங்கன்னா ரிஷபராசி சுக்கிரன், அவருக்கு தனுசு ராசி எட்டாயிரம். பார்த்தீங்கன்னா இந்த குருவும் சுக்கிரனும் ஆறு எட்டு காம்பினேஷன் ரெண்டு ராசிகளில் உட்காந்துருக்கு. அடுத்தால சனியுடைய ராசி மகரம் கும்பம், ரெண்டு ராசியுமே துலா ராசிட்ட அற்புதமாக சரண்டர் அப்படின்னு கூட வார்த்தையை சொல்ல முடியாது. அன்பால் பிணைக்கப்பட்டவர்கள்.
மகர ராசியினுடைய ஒவ்வொரு உதவியும் துலா ராசிக்கு பயன்படும். கும்பராசியினுடைய ஒவ்வொரு செயல்களும் யாருக்கு பயன்படும் அப்படின்னு கேட்டீங்கன்னா துலா ராசிக்கு பயன்படும். இவர்கள் ரெண்டு பேருடைய செயல்கள், உதவி, அந்த உழைப்பு எல்லாத்தையும் இவங்க அற்புதமாக பயன்படுத்துவாங்க. பயன்படுத்திக்கிட்டு அவங்களுக்கு என்ன சேரணுமோ அந்த பங்கை அற்புதமாக கொடுப்பாங்க. ஒரு நல்ல அற்புதமான பார்ட்னர்ஸ் மாதிரி சுக்கிரனும் சனியும் அந்த அளவுக்கு திறமசாலிகள் அப்படிம்பாங்க. ஒரு ந ஒரு நடிகர் இன்னைக்கு இன்னைக்கு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இன்னைக்கு ஒரு நம்ம ஒரு ஏதாவது சூரி அப்படின்னு ஒரு நடிகர் ஒரு சாதாரண காமெடியனாக இருந்து இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கதாநாயகர் ஸ்டேஜுக்கு போகிறார். இதுதான் இந்த மகரத்துக்கும் சுக்க துலாத்துக்கும் கும்பத்துக்கும் துலாத்துக்கும் உள்ள ஒரு பலம். அவ்வளோ ஒரு அவர் ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னால் அவருடைய பேட்டியை பார்க்குறேன், அவர் மற்றவங்க சொல்லக்கூடிய பேட்டியும் பார்க்குறேன். பணிவு அப்படிங்கிற ஒரு விஷயத்துல அவர் மேலே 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 உயர்ந்துக்கிட்டு இருக்காங்க. இந்த பணிவு அப்படிங்கிறது இந்த துலாத்துக்கு மகரத்துக்கு கும்பத்துக்கு ரொம்ப ஒரு ஒற்றுமை இருக்கும். பணிவு எதை நான் எவ்வளோ பெரிய காரியங்கள் செய்தாலும் அந்த காரியங்கள் என்னால் முடிந்ததில்லை, என் கூட சேர்ந்தவர்களால் முடிந்தது. அவர்கள் என்னை வந்து இயக்கினார்கள், நான் இயங்கினேன். கடவுள் இயக்கினார்னு கூட சொல்ல மாட்டாங்க. நானே கூட சிலர்கிட்ட வந்து நான் நிறைய பேரை சந்திப்பேன். நான் ஒரு கும்பராசிக்காரன் அப்படிங்கிற அந்த இடத்துல ஒரு பதிவு பண்ணிட்டு சொல்கிறேன். நிறைய பேர்த்த சந்திப்பேன். இந்த செயல் கடவுளால் வந்தது நான் எப்பவுமே யார்ட்டையும் சொல்ல மாட்டேன். அதை விட அந்த செயலை எனக்கு செய்ய உதவியர்களால் வந்தது அப்படின்னு. எனக்கு ஒரு காலகட்டத்தில் ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னால் ஒரு ஃபேஸ்புக் உருவாக்கி கொடுத்த ஒரு ஒரு பையன், என்னை விட ஒரு கிட்டத்தட்ட ஒரு இருபத்தைந்து வயது கம்மியானவன், அவனை ஃபேஸ்புக் குருநாதர். அதுக்கப்புறம் யூடியூப் குருநாதன் என்னுடைய அன்பு நண்பர் ஒருத்தர் இருக்கிறார், அவரை யூடியூப் குருநாதர் அப்படின்னு. புரிஞ்சுக்கிட்டீங்களா? இதெல்லாம் வந்து என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த மகரம் கும்பம் துலாத்துக்குள்ள ஒரு விஷயம். யார் யாரால் உயர்ந்தோம் அவங்கள வாழ்க்கையில் மறக்கக்கூடாது. அந்த உயர்வை இவங்க மூணு பேருமே பக்கவாக கொண்டு போவாங்க சார். இதை பற்றி ஒரு தனிப்பதிவே என்ன செய்யலாம், அந்த மூணு மூணுடைய உழைப்பால் உயர்ந்தவர்கள்னு ஒரு பதிவு பின்னால் போடுறேன். அதில் இன்னும் சில நிறைய விஷயங்களை நம்ம வந்து அஸ்ட்ராலஜிக்கலாகவும் சைக்காலஜிக்கலாகவும் நம்மளுடைய வாழ்க்கை பயணமாகவும் இதை கொண்டுட்டு போவோம். புரிஞ்சுக்கிங்களா? இப்படி எந்த ராசிக்காரங்க யார்கிட்ட எப்படிலாம் பழகணும் அப்படிங்கிறத இந்த பதிவுகளை தொடர்ந்து பாருங்கள். நன்றி. தெய்வீகம் மாரிமுத்து. தொண்ணூத்தெட்டு நாற்பத்தி ரெண்டு ஐம்பத்தி ரெண்டு பதினாறு அறுபத்தொம்போது இதனுடைய செல் நம்பர். இந்த நம்பரில் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு உங்கள் செல் நம்பர் என்ன செய்யலாம், உங்கள் செல்லில் என்ன செய்யலாம், you GPay பண்ணிவிட்டு அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் பண்ணிவிட்டு வாட்ஸ்அப்பில் டீட்டெயில் அனுப்புங்க. அதுக்கப்புறம் ஒரு டைம் தருவோம், அந்த டைமில் கால் பண்ணி கேட்டுக்கலாம். நன்றி. தெய்வீக மாரிமுத்து.